Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியுங்கிற மாதிரியான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற அனைத்து விதமான நமது ராசிக்கு உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு டைரெக்டாக நமது ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டுங்க, டைம் மிச்சமாகும். மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. எனவே இறுதி வரை இந்த வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்கள் தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்கள் மொபைல் தேடி தினசரி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இப்பொழுது இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மாசி மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. தந்தை இல்லாதவர்கள் அவர்களது தந்தைக்கு தர்ப்பணம் குறிப்பதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 7 குடையவன் வலுவாக உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 5ஆம் இடத்துல ராசி அதிபதி உட்பட 4 கிரக சேர்க்கையாக சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி ஆகிய 4 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறதுங்க. ஸோ பூர்வ புண்ணிய ஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இந்த மாதிரி நல்ல தருணங்கள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில ஒரு செழிப்பான ஒரு நாளாக அமையுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ, எந்த விதமான தேவைகளாக இருந்தாலும் உடனடியாக நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு மன செழிப்பான ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் உங்களுக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் தக்க தருணத்தில் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல லாபத்தையும் நீங்கள் நல்ல ஆதாயத்தையும் கண்டிப்பாக பெற முடியும். அதை நீங்கள் தவிர்க்காமல் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். பெரிய லாபம் வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரிகள் முகத்துல புன்னகை இன்றைய தினம் நீங்காதுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள், நல்ல லாபகரமான ஒரு நாள்ங்க. இப்பொழுது திருமண தடை விலகக்கூடிய இந்த நேரம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்கிறதுனால திருமண ஏற்பாடுகளை தாராளமாக இன்னைக்கு நீங்க செய்யலாங்க. அது உங்களுக்கு நல்ல சக்சஸாக வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக உருவாக்கி தரும். ஏன்னா அதற்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள்.
உங்களுடைய நேர்மையும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் அந்த மாதிரியான நண்பர்களுடைய உதவிகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏமாற்றாத நல்ல நேர்மையான நண்பர்களும் இன்னைக்கு உங்களுக்கு சிறந்த உதவிகளை செய்வாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நண்பர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையெல்லாம் நிஜமாகக்கூடிய வகையில சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எனவே சிறந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகமும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அது குறித்த நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. பெரிய பதவிகளுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு தேடி வரும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும்போது நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பெயர் புகழ் அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு முன்னேற்றம், உத்தியோகஸ்தர்களுக்கு முன்னேற்றம் என்ற சிறந்த ஒரு அற்புதமான வளர்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. குடும்பத்திலையும் அமைதி பெருகும். எனவே அது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக அமையும். என்னதான் வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைச்சாலும் குடும்பத்தில் அமைதி இருந்தால் தான் அதை நீங்க சிறப்பாக அனுபவிக்க முடியும். அது ரெண்டுமே இன்னைக்கு கிடைக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. அதுவும் உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்களை இன்னைக்கு டெக்னிக்கலாக நுணுக்கங்களை சில நுணுக்கங்களை வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே சிறந்த ஒரு நாள் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் உங்க மனசுல என்னென்ன இருக்கோ அது இன்னும் அதிகரித்து சிறப்பாக உயர்கல்வியை நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க வேணும்னு உங்க காதலரை கொஞ்சம் இழுத்தெடுத்து அவரை கொஞ்சம் வெறுப்பேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அந்த மாதிரி நீங்க கொஞ்சம் அவர்கிட்ட விளையாட்டுத்தனமா நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன பிளவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகி விடுங்க. விளையாட்டு வினையாகி விடக்கூடாது. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக காதல் வாழ்க்கையை பராமரிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஓவரா உங்க காதலரை வெறுப்பேற்றக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய தன்னம்பிக்கை காரணமாகவும் உங்களுடைய டைம் டேபிள் போட்டு நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய அந்த விதம் காரணமாகவும் இன்னைக்கு உங்களால நிறைய நேரத்தை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. பணம் கையில புரண்டு கொண்டே இருக்குங்க நாள் முழுக்க. இறுதியில பணம் உங்களுக்கு சேவிங் செய்யக்கூடிய வகையில கையில இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களது சகோதரர் வந்து நீங்க நினைச்சதை விட ரொம்ப ஆதரவு தரக்கூடிய ஒரு நபராக இன்னைக்கு அமைப்பெறுவாருங்க. எனவே உங்களது உடன் பிறந்தவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கப்பெறும். நீண்ட நாளாக உங்க மனசுல இருக்கக்கூடிய சில பிரார்த்தனைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இறைவன் உங்களுக்கு உருவாக்கி தராருங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. ஏற்கனவே சில புதிய முயற்சிகளை ஆரம்பிக்கும் போது பல தடைகளை நீங்க சந்தித்திருப்பீங்க. ஆனா அந்த தடைகள் எல்லாமே இப்போது இருக்காதுங்க. ஸோ அந்த மாதிரியான புதிய தடைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இருக்குங்க. தேவையான தன்னம்பிக்கை உங்ககிட்ட இருக்கிறது. மேலும் அந்த குறித்த உதவிகள் செய்வதற்கான நண்பர்களும் உங்க கூடவே இருப்பாங்க. எனவே புதிய முயற்சிகளை நீங்கள் நிறைய செய்யலாம். அதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளை சக ஊழியர்கள் கூட நீங்க பழகும்போது கொஞ்சம் நிதானமா நடந்துக்கிறது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. மனதில் புதுவிதமான ஆசைகள், கனவுகள் எல்லாம் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். சில முக்கியமான நபர்களை இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாகறதுனால அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல திருப்பங்கள் ஏற்படுங்க. இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை கத்துக்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப இயல்பாகவே அதிகரிக்கும். அது உங்களுக்கு இன்னும் சிறப்பான வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த தினம் நீங்கள் அதிகமான வேலைப்பளு இருந்தாலும் எல்லாத்தையும் நீங்க டைமிங்ல முடிச்சுட்டு குடும்பத்தோடு கொஞ்சம் நீங்க ஓய்வு நேரத்தை வந்து செலவிட திட்டம் பண்ணலாங்க.
இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை வந்து அது வேறொருத்தர்கிட்ட கொஞ்சம் அதிகமான அக்கறை எடுத்துக்கிறது நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் டவுட் வரலாங்க, சந்தேக குணம் வரலாம். ஆனாலும் உங்களுக்கு நாள் முடிவில் வந்து அந்த சந்தேக குணம் வந்து பொய்யானது அப்படின்றத நீங்க உணர்வீங்க. உங்க வாழ்க்கை துணை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவசரப்பட்டு எந்த விதமான வார்த்தைகளும் விட்டுறாதீங்க, தேவையில்லாத செயல்பாடுகளை செய்திடாதீங்க. இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. எந்த விதமான முக்கியமான முடிவுகளும் இன்னைக்கு நீங்க இல்லற வாழ்க்கை சம்பந்தமாக எடுக்க வேண்டாம். ஏன்னா இன்றைய தினம் தவறான புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க தவறான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிவிடும். அதனால அதை தவிர்த்து விடுங்கள். மற்றபடி இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெறுவீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய, தேவையான நம்பிக்கை எல்லாம் அதிகரிக்கக்கூடிய வகையில நண்பர்கள் உதவி பெறக்கூடிய ஒரு சிறந்த நாள்கள் இன்றைய தினம். நீங்க முயற்சிகளை புதிதாக நிறைய செய்யலாம். உங்களுக்கு தடைகள் விலகும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் லைட் எல்லோ கலரை பயன்படுத்தினா அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீண்ட நாளாக உங்கள் மனசில் இருக்கக்கூடிய சில பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய தருணங்களை கடவுள் உங்களுக்கு உருவாக்கி தர்றாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். மாணவர்களுக்கு உயர்கல்வியில் இருக்கக்கூடிய புதிய சிந்தனைகள் வந்து இன்னும் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல ஐடியாக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திர நண்பர்கள் இன்றைய தினம் நீங்கள் அலுவலக பணிகளை நிதானமாக பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து முயற்சிகள் பண்ணலாங்க. நிறைய காரியங்களை நீங்கள் முயற்சி செய்து வெற்றிகளை பெற முடியும். மேலும் உங்கள் முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகள் என்னங்கிறத நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கான எணி படிக்கட்டாக அமையும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிதானமாக நடந்து கொள்ளுங்கள், வெற்றிகள் உண்டு. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு புதுவிதமான ஆசைகள் கனவுகள் எல்லாம் உதயமாகிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வழி பிறக்கும் நண்பர்களே. சில முக்கியமான நபர்களை இன்னைக்கு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆவாங்க. அவர்கள் மூலமாக சில டேர்னிங் பாயிண்ட்டை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வாழ்க்கையில் கிடைக்குங்க. நிறைய விஷயங்களை ஆர்வமாக கற்றுக்கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு ஆர்வம் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.